பரிசில் வன்முறைகள் ஏற்படும் அச்சம், உள்துறை அமைச்சரின் எச்சரிக்கை. சாம்பியன்ஸ் லீக் இறுதிப் போட்டி மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. இப்போட்டியில் பி எஸ் ஜி மற்றும் இன்டர் மிலான் இடையேயான இறுதிப் போட்டிகள் நடைபெற உள்ளன. இதை முன்னிட்டு பரிசில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட உள்ளன. பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் புருனோ ரத்தையோ பரிசில் உள்ள ரசிகர் மையங்கள் மற்றும் அருந்தகங்களில் பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். போட்டி நேரத்தில் பார்க் து பிரின்ஸ் அரங்கில் நாற்பத்தி எட்டாயிரம் பேர் திரண்டு போட்டியை பெரிய திரையின் மூலம் பார்வையிட உள்ளனர். லிவர்பூல் போலான வன்முறைச் சம்பவம் போல் இங்கு மீண்டும் நிகழக்கூடாது. முந்தைய நிகழ்வுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் உள்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். போட்டியின் போது காவற்துறையினரின் கண்காணிப்பு வலுப்படுத்தப்படும். சென்டினெல் படைகள் நகரத்தின் முக்கிய பகுதிகளில் நேரடி கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். முக்கிய வீதிகள் எட்டாவது வட்டாரம் முப்பது மே அன்று மாலை ஏழு மணி முதல் மூடப்படவுள்ளன என என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.